ஹலோ மக்களே, welcome to Nasrun Sab views. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா செந்தில் நகருக்கு வந்திருக்கோங்க. செந்தில் நகர்ன்றது நம்ம பாரிஸ் டு ரெட்டேரிக்கு நடுவில் இருக்கிற செந்தில் நகருக்கு வந்திருக்கோம். இது வந்து டுவர்ட்ஸ் வந்து நம்ம மூலக்கடைக்கு போகிற பைபாஸ். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதுக்கு வந்திருக்கோம்னா பிரியாணி கடைக்கு நம்ம பிரியாணி சாப்பிட்டு பார்க்கலாம்னு சொல்லி வந்திருக்கோங்க. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா பீஃப் பிரியாணி, சிக்கன் பிரியாணி ரெண்டுமே இருக்குது. ஆனால் இங்கே ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பீஃப் பிரியாணி தான். அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம கல்யாணத்தில் பல்காக செஞ்சு சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட் வரும் பார்த்தீங்களா? ஸோ அதே வந்து இவங்க குவான்டிட்டி கம்மியாக செய்யும் போதும் அந்த அவுட்புட் வந்து அவங்க கிட்ட இருந்து வருது. ஸோ அதை தான் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்க வந்திருக்கோம். இந்த கடை எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நம்ம எவர்வின் ஸ்கூல், எவர்வின் ஸ்கூல் சொல்லிட்டு அங்கே இருக்கும் பாருங்க. எவர்வின் ஸ்கூல்ல இருந்து அப்படியே ஆப்போசிட்ல பெட்ரோல் பங்க் இருக்கும். பெட்ரோல் பங்க்கு பக்கத்தில் அப்படியே கிராஸ் பண்ணி வந்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம செந்தில் நகர் பாய் பிரியாணி டிஃபன் சென்டர் இந்த கடைக்கு தான் அங்கே வந்திருக்கோம். ஸோ இங்கே தான் அந்த ஃபேமஸ். இந்த லேண்ட்மார்க் நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்களும் இந்த பக்கம் வந்தீங்கன்னா அது எப்படி இருக்குன்னு பார்த்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எங்கள் கமெண்ட்ஸில் எங்க சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பார்த்தீங்களா, பிரியாணி வந்துருச்சு. இவர் தான் நம்ம ஃப்ரெண்டு. ஹாய், இவர் தான் வந்து கேமராமேன் கம் ஃப்ரெண்டு. ஸோ அவர் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு.
பீஃப் பிரியாணி பீஃப் பிரியாணி வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்சலுக்கு தான் ஆளுங்க நிற்கிறாங்க. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு பீஃப் பிரியாணி வந்து பார்சல் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் டேபிளுக்கு கொடுப்பாங்க. அதை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டியூஸ்டே, ஆக்சுவலாக டியூஸ்டேவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு க்ரௌட் இருக்கும். இன்னும் இப்போ தான் வந்து இறக்கியிருக்காங்க. ஸோ இன்னும் ரெண்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப க்ரௌடாக இருக்கும்.
ஓகே, இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாப்பாடு இப்போ கொடுக்குறாங்க. ஸோ டேஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. கறி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் எப்படி வைக்கிறாங்க பாருங்கள். கறி எல்லாமே ரொம்ப நான் ஃபஸ்ட்டு காமிச்ச மாதிரி தான் ரொம்ப பஞ்சாக இருக்கும். எப்படியும் ஒரு பதினஞ்சு பதினாறு பீஸ் வருங்க கவுண்டிங்கில் பார்த்தீங்கன்னா. அந்த அளவுக்கு பீஸ் நிறைய. இது எனக்குன்ற எல்லாருக்குமே இந்த கடையில் வரவங்க எல்லாருக்குமே இந்த லெவலில் தான் கொடுப்பாங்க. ஸோ கறிக்கும் சாப்பாடுக்கும் ஈவனாக இருக்கும். இதில் புதினா சட்னி, ரெண்டாவது இப்போது வெங்காய சட்னி, இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் தான்.
ஆ ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்ம பீஃப் பிரியாணியை வாங்கிட்டோம். வாங்க அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இப்போது இந்த பிரியாணியில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ரைஸ் பாருங்கள் எப்படி லென்த்தியாக நல்லா இருக்கு பாருங்கள். இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அஜினோமோட்டோஸ் இந்த மாதிரி சில கெமிக்கல்ஸ் எதுவுமே வந்து ஆட் பண்ணிருக்க மாட்டாங்க. கறியை வந்து நல்லா வேக வைப்பாங்க. இந்த கறி பாருங்கள், நீங்களே இதை பாருங்கள், இதை பாருங்கள் எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ பீஃபா மட்டனான்றதே தெரியாது, அந்த அளவுக்கு எல்லாமே இருக்கும். குவான்டிட்டியும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கறி வச்சுருக்காங்க பாருங்கள்.
இவங்க பார்த்து எடுப்பாங்க இந்த கடையில். ஸோ இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து நம்ம சாப்பிட்ற கறியாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த கடையில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா புதினா சட்னி. எல் உங்களுக்கு வந்து பிரியாணினாலே வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே மைண்ட் செட்டப் என்ன, சென்னையை பொறுத்த வரைக்கும் கத்திரிக்காய் சட்னி தான். ஸோ கத்திரிக்காய் தான் வந்து எல்லாருக்குமே ஃபேமஸ். ஆனால் அதுவும் ஓகே, சூப்பராக இருக்கும். பட் ஆனால் புதினா சட்னி சாப்பிட்டு பாருங்கள், அதோட டேஸ்ட்டே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது ஒரு மாதிரி சுருக்கு நல்லா இருக்கும். ஸோ வாங்க இப்போது நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். புதினா சட்னியை கொஞ்சம் எடுத்து இந்த கறி பாருங்கள், இந்த கொழுப்பு கறிலாம் சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது ரவாசுன்னு வந்து அதை நம்ம ஹிந்தியில் வந்து ரவாசுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இந்த ரவாஸ் கறி இருக்கிற கறியை வாங்கி நம்ம பிரியாணி செஞ்சோம்னா பிரியாணியில் வந்து டேஸ்ட் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த ரவாஸ் தான் வந்து பிரியாணிக்கு வந்து டேஸ்ட்டே கொடுக்குறது. ஓகே, ஃபைனலாக நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே லெவலாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சட்னி வந்து புதினா சட்னி வந்து ரொம்ப சில பேர் வந்து புளி சேர்த்துப்பாங்க அதிகமாக, புளிக்கிறதுக்காக. நேச்சுரல் புளி சேர்த்துருக்காங்க. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக அந்த புதினாவோட டேஸ்ட் தான் நம்மள ஹைலைட்டாக தெரியுது. ஸோ இந்த இருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணி வந்து ஒன் தேர்ட்டிக்கு ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா ஒர்த்து தான். நீங்கள் உங்களுக்கு அது எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் அந்த ஒர்த்தா இல்லையான்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எனக்கு சொல்லுங்கள். மறுபடியும் நெக்ஸ்ட் ஒரு புது கடையில் மீட் பண்ணலாம். நன்றி.